Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு இந்த இந்த சைஸில் ரெண்டு புடலங்காய் எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு தேவையான கூட்டுக்கு தேவையான கடலைப்பருப்பு. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் என்னென்ன சேர்த்திருக்கேன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மூணு பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், கொஞ்சமாக விளக்கெண்ணெய், அவ்வளோதாங்க சேர்த்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழைவாக ஒரு மூணு விசில் வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது தா வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இப்போ தாளிப்புக்கு ஒரு பிரிஞ்சி இலை, இது அன்னாசி பூங்க, அது இவ்வளோ பெருசு தேவையில்ல, ஒரு ரெண்டு பூ உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கே பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இவ்வளோ தான் தாளிப்புக்கு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சனால ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும், இல்லைன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நான் பருப்பு வேக வச்சனால கடாயிலே செஞ்சுக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு கடலெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்திருங்க. சேர்த்துட்டு அது பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயத்தை சேர்த்திடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துருங்க. வெங்காயம் நல்லா ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் குயிக்காக இந்த மாதிரி வதங்கி வருங்க நம்மளுக்கு. அதுக்காக மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். எல்லாமே நான் அளவு வந்து அரை அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நல்லா மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த புடலங்காய் சேர்த்து நல்லா அது கூட கலந்து வர்ற வரைக்கும் ஒரு பத்து இருபது செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதில் உப்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்திருக்கோம். ஒரு பத்து செகண்ட் போல் அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு நீங்கள் இது இப்படி விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே தண்ணி விட்டு வரும். பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அந்த காயை வந்து அப்படி பெரட்டி விட்டுட்டு அப்படி வச்சுட்டிங்கன்னா நல்லா அடி பிடிக்காது, நம்மளுக்கு காய் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். இப்போ வந்து தக்காளியை வந்து சேர்த்திக்கலாங்க. நான் அரைச்சி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. நான் அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக கழுவி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருந்தேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. புடலங்காய் வெந்து வரட்டும். வாங்க, ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா காய் வந்து வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக வேகாதுங்க, டை குயிக்காக வெந்து நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பருப்பு சேர்த்திடலாம். பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு தடவை. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு போட்டிருக்க அளவே கரெக்டாக இருக்குது, அதனால் நான் எதையும் சேர்த்தலைங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுடைய புடலங்காய் Kootu ரெடி ஆகிடுச்சுங்க. கடைசியாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான புடலங்காய் Kootu ரெடிங்க. இது சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. தோசைக்கு எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துலேயும் நீங்கள் வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் இந்த மாதிரி புடலங்காய் Kootu செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.